நேம்ல வந்துச்சு முகிலரசன் ப்ரோ? எந்த நேம்னு எனக்கு தெரியலையே. உங்க நெத்தியில 5 பொட்டுப்பா. கவுண்ட் பண்ணிட்டீங்களா? 1 2 3 4 5. ஆமாங்க. என்ன பண்றது? சாமி கும்பிட்டாச்சு, நிறைய வைக்கணும்ல. இதெல்லாமா நோட் பண்ணுவீங்க? ம். 5 பொட்டு. உங்க ஐடி தான் சூப்பர்னு கமெண்ட் பண்ணேன். அப்புறம் வரல. அச்சச்சோ! அப்படிங்களா? எனக்கு வரலையே முகிலரசன் ப்ரோ. கோவிலுக்கு போயிட்டு அப்படியே வந்திருக்கீங்க. ஆமா மனோஜ் ப்ரோ. அதே அதே. சாமி தரிசனம். என்னாச்சு? கோவிலுக்கு போயிட்டு அப்படியே தான் வீட்டுக்கு வருவாங்க. இது என்ன ஒன்று புது கேள்வி மனோஜ்குமார் ப்ரோ? எனக்கு ஒன்றும் புரியலை. அரவிந்த் ஈரோடு வாங்க வணக்கம். சாரிப்பா, நான் மிலிட்ரிப்பா. Okay okay bro. அதான் நீங்கள் ஜம்மு காஷ்மீர் சொல்லும் போதே நான் புரிஞ்சுக்கிட்டேன். அக்கா இன்னைக்கு மேக்கப் கொஞ்சம் கம்மியாக இருக்குது ப்ரோ. அதான் ஃபேஸ் சரியாக தெரியல. முருகா முருகா ஓமை முருகா. ஆமாம், அதே அதே. Hi sister, how are you? நல்லா இருக்கேன் மதன் ப்ரோ. என்னோட அமெரிக்க நண்பர் கால் செய்து விட்டாங்க்கா. ஓகே, பேசிட்டு வாங்க. நீங்கள் எந்த ஊர்? உங்கள் பேர்லேயே இருக்கு பாருங்க, ஈரோடு. அதுதான் நாங்கள். இப்போது அங்கே 11:30 காலை. ஆமாம் ஆமாம் ராஜேஷ் ப்ரோ. இங்கே நைட்டுன்னா அங்கே காலை. 2 ஒன்லியா? அப்படியே மனோஜ்குமார் ப்ரோ. அப்படின்னா மிலிட்ரி டிபார்ட்மெண்ட் ஒன்லியா? அவன் வைக்கவே மாட்டான். அதான் நான் கட் பண்ணிட்டு வந்தேன். பார்த்தீங்களா? அவங்களுக்கு பேச யாரும் இல்லைன்னு உங்ககிட்ட பேசுகிறாங்க ராஜேஷ் ப்ரோ. அதை நீங்கள் இப்படி கட் பண்ணிட்டு வரலாமா சொல்லுங்கள். யாரையும் நம்ப மாட்டேன். ஓகே மனோஜ் ப்ரோ. நீங்கள் ஈரோடா? எஸ் எஸ், ஈரோடு தாங்க. நீங்கள் எந்த ஊர் ஈரோட்டில் அரவிந்த் ப்ரோ? நேச்சுரலாக அழகாக இருக்கீங்க. Thank you Manoj bro. அக்கா இங்கே 9:30, இங்கே நான் 12 மணி முடிய பேசுவேன்க்கா. ஓகே ராஜேஷ் ப்ரோ. அங்கே டைம் குறைவு தானே, துபாய் தானே நீங்கள் Rajesh bro? Without makeup. Yes yes Manoj bro. அதே அதே.
ஈரோடு தான். செட்டிப்பாளையம் ஏரியாவா? அரவிந்த் ப்ரோ அப்படியே ஒரு லைக் போட மறந்துடாதீங்க அப்படிங்கிறாங்க Sri bro. Hi hi Ganapathi bro வணக்கம். நான் பேசுகிறதுனால எதுவும் ப்ராப்ளம் இல்லையே? பேசுங்க மனோஜ்குமார் ப்ரோ. அவனுக்கு எப்போ கூப்பிட்டாலும் அவன் ஹால் அட்டன் பண்ணுவான். ஏனென்றால் அவனுக்கு மத்தியானம் தான் ஆகியிருக்கும். ஓ சூப்பர் ராஜேஷ் ப்ரோ. ஆனால் உங்களுக்கு 11 தாண்டி இருக்கும். எஸ் எஸ், நான் டைம் பாஸ் ஆகலப்பா. ஓகே மனோஜ்குமார் ப்ரோ. நீங்கள் எந்த ஏரியா ஈரோட்டில்? நாங்கள் Thindal bro. Thindal main area அங்கிட்டு, திண்டலுக்கு முன்னாடி. ஃபேஸ் தெரியலப்பா, என்னாச்சு? ஃபேஸ் தெரியலையா? இவ்வளோ நேரம் தெரிஞ்சிச்சுல்ல மனோஜ்குமார் ப்ரோ. நல்லதா பேசுங்க மனோஜ்குமார் ப்ரோ அப்படிங்கிறாங்க. Super super Aravind bro. Hi Sri அப்படிங்கிறாங்க மனோஜ்குமார் ப்ரோ. கேள்வி கேட்டால் கேளுங்க. உங்கள் கேள்வியை நீங்கள் ஆரம்பிங்கோ. பதில் வருமாக்கா? சொல்லுங்க, ட்ரை பண்ணி தான் பார்ப்போமே. யாரு நீங்கள் அப்படிங்கிறாங்க. யாரை கேட்குறீங்க? யாரை கேட்குறீங்க? Manojkumar bro. Hi Manoj bro அப்படிங்கிறாங்க ஸ்ரீ ப்ரோ. ராஜேஷ் ப்ரோ நீங்கள் கேளுங்க. நான் நல்லா தாங்க பேசுகிறேன் அப்படிங்கிறாங்க மனோஜ்குமார் ப்ரோ. நல்லா.